Chennai தண்டையார்பேட்டையில் வடசென்னை பாஜக வேட்பாளர் மற்றும் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் பால் கனகராஜ் செய்தியாளர் சந்திப்பில் மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிய பேச்சை தவறாக காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் பரப்பி வருகின்றது. ஏப்ரல் ஐந்தாம் தேதி காங்கிரஸ் வெளியிட்ட தேர்தல் பிரிவினைவாத அரசியலை முன்னெடுக்கின்றது, தாஜா அரசியலை முன்னெடுக்கின்றது. நாடு சுதந்திரம் பெறும் போது ஜின்னாவின் முஸ்லிம் லீக்கால் நாடு பிளவு கண்டது. காங்கிரஸ் பிரிவினை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுகின்றது. உழைக்கும் மக்களிடமிருந்து சொத்துக்களை பிடுங்கி வேறு யாரிடமும் கொடுக்கும் வகையில் காங்கிரஸ் செயல்படுகிறது என்றுதான் கூறியிருந்தார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பொருளாதார கணக்கெடுப்பு நடத்தி மக்களிடம் பிளவு ஏற்படுத்தும் வகையில் காங்கிரஸ் செயல்படும். இந்த செயல்பாடு பிரிவினைவாதத்தை தான் ஏற்படுத்தும் என்று பேசினார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு குறிப்பிட்டவர்களை தாஜா செய்யும் வகையில் இருக்கின்றது. எல்லா மக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் தேர்தல் அறிக்கை இல்லை என்று மோடி பேசினார். தமிழகத்தில் பாஜக பாஜகவுக்கு திமுக இடையே ஏழாம் பொருத்தம். பாஜக திமுக கள்ள உறவு வைத்துள்ளது என்று அதிமுக இன்பதுரை கூறியது அரசியலுக்காக சொல்லியுள்ளார். திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யும் கட்சி பாஜக.
ராஜா அரசியலை செய்வதில்லை, செய்ததும் இல்லை, செய்ய போவதும் இல்லை என்பதை சொல்லி மக்களுக்கு சில விஷயங்களை அவர் உணர்த்தி இருக்கிறார். அந்த அறிக்கையின் வாயிலாக அவர் அறிந்து கொண்டதை மக்கள் எப்படி புரிந்து கொண்டார்கள் என்பதற்கு அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அதாவது இந்தியா சுதந்திரம் பெற்ற போது ஜின்னாவின் முஸ்லிம் லீக்கால் மதங்களுக்கிடையே பிரிவினை ஏற்பட்டு நாடு துண்டாக்கப்பட்டது. இப்பொழுது காங்கிரஸ் அதனுடைய கூட்டணி சமூக பொருளாதார கணக்கெடுப்பும் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுப்போம், அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு தனி மனிதனுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவோம் என்பதை போல அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதைத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். உழைத்து சம்பாதித்த மக்களிடமிருந்து சொத்துக்களை பிடுங்கி யாரிடமோ தருவதற்காக இந்த திட்டத்தை போடுகிறார் என்றுதான் சொல்றார். அதாவதுங்க, இப்போ ஒருத்தர் வந்து உழைக்கிறார், நல்லா படிச்சிருக்கிறார், நிறைய சம்பாதிக்கிறார், நிறைய சொத்துக்கள் வாங்கியிருப்பார், வீடுகள் வைத்திருப்பார். ஒருவருக்கு சரியான எஜுகேஷன் படிப்பு இருக்காது, அவர் ஏழ்மை ஏழ்மை நிலையில் இருப்பார். இதைத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப அப்ப காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலையும் எழுபதுலையும் இந்த சொத்துக்கள் வந்து கம்பல்சரி, அதாவது என்ன பண்ணாங்கன்னா கம்பல்சரி டெபாசிட் ஸ்கீம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதாவது என்னன்னாக்கா, யாராவது வந்து வரி செலுத்துவோர், சொத்து வைத்திருப்போர், இவர்கள் எல்லாம் என்ன செய்யணும்னாக்கா, அது அரசு ஊழியர்கள் இவங்கெல்லாம் வந்து பதினெட்டு பதினெட்டு பர்சன்ட் பர்சன்ட் அவங்களுடைய வருமானத்துல.